Welcome to DOLPIN chemical. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் திரும்ப போட போகிறோம். இனி உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளீச்சிங் பவுடர். ப்ளீச்சிங் பவுடர் வந்து நம்ம கடையில் வந்து ஹோல்சேலாக வாங்கினோம்னா கிலோவே நாற்பது ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரிஜினல் ப்ளீச்சிங் பவுடரோட கிலோவே வந்து நாற்பது ரூபா. அப்போ அந்த கடையில் வந்து எப்படி நமக்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ப்ளீச்சிங் பவுடரில் வந்து ஒரு பவுடர் எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்களால அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. இப்போ நம்மளே வந்து கமர்ஷியலாக கடைகளுக்கு ப்ளீச்சிங் பவுடரை கொடுக்க முடியும். ஒரு கிலோவே வந்து முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கொடுக்க முடியும். நூறு கிராம் பாக்கெட் போட்டோ, இரநூறு கிராம் பாக்கெட் போட்டோ, அரை கிலோ பாக்கெட் போட்டோ, ஒரு கிலோ பாக்கெட் போட்டோ நம்மளால் கொடுக்க முடியும். அதுக்கு நமக்கு ப்ளீச்சிங் பவுட்ரு ஒரிஜினல் வந்து இருபத்தஞ்சி கிலோ வரும். ஒரு மூட்டை வந்து ஒரு மூட்டை இருபத்தஞ்சி கிலோனா உங்களுக்கு வந்து அறநூறுவாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் வரும். இப்போ உள்ள ரேட்டு வந்து ஐநூற்றி நாற்பதுலேருந்து அறநூறுவா வருதுன்னு நினைக்கிறேன். கம்பெனிகள் நிறையா இருக்குது இதில். விக்ரம் கம்பெனி, அடுத்து நிறையா கம்பெனிகள் இருக்குது விக்ரம் ப்ளீச்சிங் பவுடர்லையே. இது வந்து ஒரிஜினல் ப்ளீச்சிங் பவுடர். இதில் வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரும். இப்போ நம்ம வந்து அதை வந்து பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போது இந்த ஒரிஜினல் பவுடரை நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து மூக்கரிச்சல், கண்ணெரிச்சல்லாம் ஏற்படும். ஆனால் நம்ம வந்து இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணுறதுனால அதோட பவரை கம்மி பண்ணி நம்ம கொடுக்கும்போது ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியும். அப்போது நம்ம வந்து ஒரு ஒரு மூட்டைனா இருபத்தஞ்சி கிலோ வரும் ஒரிஜினல் ப்ளீச்சிங் பவுடர். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மூட்டை ப்ளீச்சிங் பவுட்ரு ஒரிஜினல் வாங்கிங்க. அது கூட நீங்கள் வந்து லைம் ஸ்டோன் பவுடர் அப்படின்னு ஒரு பவுடர் இருக்குது. அது வந்து ஐம்பது கிலோ மூட்டையாக வரும். நீங்கள் அதை வந்து வெளியில் ஒவ்வொரு கடை, ஒவ்வொரு கெமிக்கல் கடையில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ப்ளீச்சிங் பவுடர் மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ள பவுடர் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. சில பேர் லைம் ஸ்டோன் பவுடர் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. சில இடத்துல வந்து கால்சைட் பவுடர் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்க. இது வந்து ப்ளீச்சிங் பவுடரோட மிக்ஸ் பண்ணும்போது அதே ப்ளீச்சிங் பவுடர் தன்மைக்கு அந்த பவுடரும் மாறிக்கும். அதனால் ப்ளீச்சிங் பவுடரோட பர்சன்டேஜ் வந்து பவர் வந்து கம்மியாகும். இப்போ நம்ம வந்து அதை பேக் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு வந்து லாபமும் கிடைக்கும், அந்த பவர்னால் வந்து அதிக பவர் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக இப்போ நம்ம ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணுறதுக்குள்ள தன்மைக்கு வந்துடும். இப்போ அந்த பவுடர் பேர் வந்து லைம் ஸ்டோன் பவுடர். இதை வந்து ஒரு மூட்டை வந்து ஐம்பது கிலோ உங்களுக்கு வந்து அறநூறுவாயிலேருந்து ஒரு மூட்டை வந்து ஐம்பது கிலோங்கையில் உங்களுக்கு நானூறுரூவாயிலேருந்து எழுநூறுவாய்க்குள்ள கிடைக்கும். ஆறு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா பத்து ரூபாய்க்குள்ள தான் முடியும். இந்த ஐம்பது கிலோ மூட்டையை ரெண்டு கிலோ ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி அது கூட இந்த ஐம்பது கிலோ மூட்டையை மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளீச்சிங் பவுடர் ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் வந்து பேக் பண்ணி கடைகளுக்கு சப்ளை பண்ணிக்கலாம். நூறு கிராம் பேக்கு, ஐம்பது கிராம் பேக்கு, அரை கிலோ, ஒரு கிலோ இது மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம், பேக் பண்ணிக்கலாம். அப்போது உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாகும், ப்ளீச்சிங் பவுடரோட பவரும் கொஞ்சம் குறைஞ் குறையும். இப்போ அதிக லாபம் வேணும்னா நீங்கள் வந்து இருபத்தஞ்சி கிலோ மூட்டைக்கு ஒரு ஐம்பது கிலோ மூட்டையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற பவர் வந்து ரொம்ப ஸ்மெல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் லாபம் வந்து உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னாங்க இந்த ஐம்பது கிலோ கால்சைட் பவுடரோட இருபத்தஞ்சி கிலோ பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாக வேணும்னா ஐம்பது கிலோ ப்ளீச்சிங் பவுடரோட இந்த ஐம்பது கிலோ லைம்ஸ்டோன் பவுடரை மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஆவரேஜாக நல்ல பவராக உங்களுக்கு ப்ளீச்சிங் பவுடர் ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம கரெக்டான அளவில் நூறு கிராம் நூறு கிராம் வந்து பத்து ரூபா அப்படிங்கிற ரேட்டுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கடைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் எந்த பர்சன்டேஜில் கலக்குறீங்களோ அந்த பர்சன்டேஜ் கலந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதுக்கு பேர் வந்து லைம் ஸ்டோன் பவுடர். நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கனாலே கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதுபோல் நீங்கள் ரெடி பண்ணி வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போனால் உங்களுக்கு சேல்ஸு லாபம் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா H C L H C L hydrochloric acid. இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஹார்பிக் தயாரிக்கலாம். அடுத்தது வீடுகளில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அடுத்தது இந்த சிங்கில் இருக்கிற அடைப்பு இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இதையும் வந்து நம்ம வந்து எப்படி கமர்ஷியலாக பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதுவும் வந்து வியாபார ரீதியாக நம்ம வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து எப்படி கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. இது வந்து சாதா பாட்டிலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பாட்டிலோட கீழே வந்து அடியில் வந்து ஓட்டையாகும். மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் பாட்டிலில் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் வந்து கடைகளில் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து கடைகளுக்கு எந்த இப்போ ஒரு செல்ஃப் மேலேயோ வேறு எங்கேயோ கடைகளில் வச்சுருந்தா என்ன ஆகும்னா அது சின்னதாக ஓட்டையாகி அது லீக் ஆகி லீக் ஆகி கீழே இருக்கிற ஏதாவது ஒரு பருப்பு மூட்டையோ இல்லை வேறு எதுலேயோ லீக் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா அது மொத்தமே வேஸ்ட் ஆகிடும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து ஹெச்டிபி பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்பரண்ட் பாட்டிலையே வந்து திக்னஸ் பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வரும். இது வந்து நல்லா பவராக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஊற்றுனீங்கனாலே நல்லா புகை பொங்கி வரும். அடுத்து வந்து நல்லா காட்டமாக இருக்கும். இந்த பவரை கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்னென்னா இப்போது ஒரு கேன் வந்து ஆறு ரூபாயிலேருந்தே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கிடைக்கும். ஒரு லிட்ரு பர் லிட்ரு வந்து ஆறு ரூபாயிலேருந்தே நமக்கு வந்து அது வந்து மொத்தமாக எடுக்கிற இடத்துல வாங்கினீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே கொடுப்பாங்க. நீங்கள் வெளியில் கெமிக்கல் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு லிட்ரு வந்து இருபது ரூபா. இதுவே வந்து நீங்கள் டோர் மார்க்கெட் இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு லிட்டரே நாற்பது ரூபாய்க்கு வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் லாபகரமாக பண்ணணும் அப்படின்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து ஒரு ஐம்பது லிட்ரு நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த ஐம்பது லிட்டருக்கு நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டில் வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பவர் கம்மியாகும். உங்களுக்கு கடைகளுக்கு கொடுக்கறதுக்கு லாபத்துக்காக பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து மஞ்சள் கலரில் மாற்றணும்னா ஒன்று மஞ்சள் கலர் அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துருப்பிடிச்ச இரும்பு அதில் போட்டிங்கனாலே கலர் வந்து மஞ்சளாக மாறிக்கும். அதுதான் இதோட தன்மையை. ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டில் எல்லா வீடுகளையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஹிந்துஸ்தான் கம்பெனிக்காரன் என்ன பண்ணான்னா அதில் ஆசிட் திக்னரையும் தண்ணியையும் ஊற்றி அதை வந்து அந்த புகை வராத அளவுக்கு பண்ணி ஹார்பிக்காக மாற்றி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை நமக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எல்லாருமே அதே மாதிரி ஹார்பிக் நம்மளும் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த H C L வந்து நல்லா சிங்கு அடைச்சிருக்குது, அதை இல்லாமல் வந்து ஃப்ளோரில் வந்து ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா இதில் கொஞ்சம் கரை இருக்கிற இடத்துல கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இதை ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு கரை போயிடும். சிங்கு நல்லா அடைச்சிருக்குன்னா இதை ஊற்றுனீங்கன்னா நல் சிங்கு வந்து இருக்கிற உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துகிட்டு போயிடும். ஆனால் இதனால பிளாஸ்டிக் அந்த பைப்புக்கு ஒன்றும் ஆகாது. சிங்கு வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். சிங்கில் வந்து ஸ்மெல்லு வருது அப்படின்னாலும் இதை ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா அடுத்து சிங்கே நல்லா க்ளீன் ஆயிரும், ஸ்மெல்லும் வராது. இந்த H C L வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் H D P பாட்டில் போட்டு சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த கடைக்காரங்களுக்கு வரும். உங்களுக்கு ரேட்டு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஆனால் வந்து பாட்டில் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அவங்க கஸ்டமர் யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்போ அவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, கஸ்டமருக்கும். அதனால் மேக்ஸிமம் H D P பாட்டிலை யூஸ் பண்ணுங்கள். சாதா பாட்டில் ரேட்டு கம்மியாக கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு அரை லிட்டரில் H D P பாட்டில், ஒரு லிட்டரில் H D P பாட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டில் ரொம்ப நாளைக்கு தாங்கும். நீங்கள் இதுக்கு வந்து மிக்சிங்லாம் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே கொடுத்து கூட ரேட்டு அதிகம் வச்சு கொடுக்கலாம். Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ நல்ல வீடியோ உங்களுக்கு வரும். Thanks.